Discover Yourself உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி ஒரு ராபின் குரூஸ்னுடைய ஒரு சின்ன ஒரு கோட்ஸை சொல்கிறேன். ஸோ அவர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தோல்வியிலிருந்து துவண்டு கொண்டு ஒரு இடத்துல பதுங்கியிருக்கிறாரு. அப்போது வந்து ஒரு சிலந்தி பார்க்குறாரு. அந்த சிலந்தியான பல முறை கீழே விழுந்து அந்த வலையை கட்டுவதற்காக பல முறை போராடுகிறது. கடைசியாக அதில் வந்து சக்சீடும் ஆகுது. ஸோ ஒரு விஷயங்களை செய்வதற்கு முன்னால் நாம் வந்து சரியான திட்டமிடுதலோடு பல முறை முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி கட்டும் அப்படின்றதுக்கு நிறைய நம்ம வந்து புராணங்கள்லையும் சரி, இல்லைனா ஹிஸ்ட்ரிலையும் சரி நம்மளுடைய பார்க்கலாம். நம்மளுடைய மன்னர் சிவாஜியாக இருக்கட்டும், இந்தியாவில் நெப்போலியனாக இருக்கட்டும், அலெக்சாண்டராக இருக்கட்டும், இல்லை மாபெரும் வீரரான அசோ அசோகரை கூட எடுத்துக்கோங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய பணியை செவனே செய்வதற்கு முன்பாக சரியாக திட்டமிட்டு அதில் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக அவங்க வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் ஜெயிக்க முடியும். இதை போன்று தான் பிஜிடிஆர்பியும் நாம் ஜெயிப்பதற்கு முன்னால் சரியான திட்டமிடுதலோடு சேர்ந்து முறையான பயிற்சி எடுத்தால் தான் நீங்கள் பண்ண முடியும். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஆகஸ்ட் மாதம் அந்த செகண்ட் வீக்கில் பத்தாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த test batch ஆரம்பிக்க இருக்கிறது. இது வந்து இரண்டு விதமான சப்ஜெக்ட்டுக்கு, ஒன்று எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான அனைத்து சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களுக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வணிகவியல் காமர்ஸுக்கான தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் இந்த test batch. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டெஸ்ட் வரைக்கும் வரும். ஸோ தனித்தனியான ஃபீஸ் ஸ்ட்ரக்சருக்கு கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். இப்போது நான் சொல்வதை போன்று அந்த வெற்றி பெறுவதற்கு சரியான பயிற்சி வேண்டும், சரியான திட்டமிடுதல் வேண்டும். இந்த இரண்டையும் நீங்கள் ஒருங்கே எங்களுடைய இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் பெற முடியும். கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஆர்பி வருது, அதை நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. நிச்சயமாக வந்து வரக்கூடிய தேர்வில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். போட்டி வந்து நல்ல காம்படிஷன் இருக்குது. இன்றைக்கி ஒரு போஸ்ட்டுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் உள்ள போட்டி ஆயிடுச்சு. இது போக நிறையா வந்து பைஃபர்கேஷன் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓபியில் ஒரு ஓ ஓபிசி இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கேட்டகரி, எஸ்சி எஸ்டிக்கு ஒரு கேட்டகரி, பிசிக்கு ஒரு கேட்டகரி, இப்படி ஒரு கேட்டகரி போகும். ஜென்ரலிஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துடும். நாம் ஜென்ரலிஸ்ட்டுக்கு வந்தால் தான் வேலை உறுதி என்று நம்ம சொல்ல முடியும். மற்றபடி அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுக்க எடுத்தால் மட்டுமே நாம் வந்து போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியும். பாஸ் பண்ணுறது அப்படின்றது இங்கே வந்து நோக்கமல்ல. அதிகப்படியான மதிப்பெண்கள் அப்போது நடத்தக்கூடிய அந்த தேர்வில் எடுத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும் என்பதற்காக பல கோணங்களையும் ஆராயும் பொழுது சப்ஜெக்டில் அதிகப்படியான மதிப்பெண்கள் வேணும். சப்சிடரியாக இருக்கக்கூடிய எஜுகேஷன் psychology கிட்டத்தட்ட ஒன் தேர்டு நாற்பது மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய இதுலேயும் நீங்கள் மதிப்பெண் பெற வேண்டும். இதுபோக தமிழ் தகுதி தேர்வுலையும் நீங்கள் மார்க் எடுக்கணும். இந்த மூன்றும் சேர்ந்தால் தான் நீங்கள் ஒரு முதுகலை ஆசிரியராக ஆக முடியும். ஸோ அதுக்கு கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு material, test batch அல்லது கிளாஸஸ் எது வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சேர்ந்துக்கலாம். பத்தாம் தேதி மேலே நடைபெறக்கூடிய இந்த தேர்வுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். ஸோ இது வரைக்கும் நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வர்றீங்க. கிட்டத்தட்ட இருபதாவது பேட்ச் ஆரம்பிக்க இருக்கிறது இந்த எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே பேட்ச்.
ஸோ அதற்கு கீழே தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேஷனை பாருங்கள். நிச்சயமாக டிஆர்பியில் நீங்கள் வெல்வதற்கு இது ஒரு நல்ல தளமாக இருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.